வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஆதார் ஒர்க்குக்கான சேலரி வந்தாச்சு. நம்மளோட சேட் குரூப்பில் வந்துட்டு தன்னார்வலர்கள் ஷேர் பண்ண விஷயத்தை இப்போ உங்கள்கிட்ட நான் வந்து சொல்ல போகிறேன். எல்காட் நிறுவனம் மூலமாக ஆதார் ஒர்க்குக்கு ட்ரைனிங் கொடுத்து இந்த ஜாப்க்கு வந்து ஆட்கள் வந்து தேர்ந்தெடுத்தாங்க. எல்காட் அப்படிங்கிறது தமிழக அரசோட நிறுவனம். ஸோ இதுலேருந்து ஒரு நல்ல விதமான சேலரி கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு சாட்டிஸ்ஃபைடு சேலரி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதாவது என்ட்ரி எந்த அளவுக்கு போடுறோமோ அந்தளவுக்கு தான் வந்து சேலரி வந்து இருக்கும். இந்த சேலரியில் பார்த்தீங்க அப்படின்னா பிஎஃப்லாம் வந்து பிடிச்சிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதே போல் ஜாயினிங் ஃபீஸ் வந்துட்டு 1000 ருபீஸ் வந்து பிடிச்சிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ எந்த அளவுக்கு நம்ம என்ட்ரிஸ் வந்து போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் சேலரி வந்து கிடைக்கும். ஒரு என்ட்ரிக்கு 35 ரூபான்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஒவ்வொரு என்ட்ரியுமே பார்த்தீங்க அப்படின்னா ரிஸ்க் எடுத்து வந்து போடுற மாதிரி இருக்குது. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஸ்கூலில் ஒன்று அல்லது ரெண்டு ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் ஆதார் என்ட்ரி வந்து போடுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் லம்பாக வந்து ஸ்டூடெண்ட்டு அப்ளை பண்ணாங்கன்னா தான் இதுக்கு வந்து நம்மளுக்கு நல்ல காசு வந்து கிடைக்கும். 1, 2, 5, 10 அப்படி வரும்போது நம்மளுக்கு வந்து ஒர்க் கம்மியாக இருக்கும். அதே போல் அலைச்சலும் வந்து அதிகமாக இருக்கும். இந்த சேலரி பார்த்திங்க அப்படின்னா புதன்கிழமை வந்துட்டு சேலரி வந்து கிரெடிட் பண்ணியிருக்காங்க. ஜூன் 29 வரைக்கும் கால்குலேட் பண்ணி சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு தான் வந்து சாட்டிஸ்ஃபைடு சேலரி கிடைக்கிது. நம்ம அலையிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற என்ட்ரிஸ் இருந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ட்ரி கம்மியாக இருக்கும்போது நமக்கு அதுக்கான சேலரி வந்து குறையும். ஆதார் என்ட்ரி போடுறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ ரொம்ப ரிஸ்க்கான வேலை இது. இந்த ஆதார் ஒர்க்கில் ரெகுலராக வேலை இருந்தாலும் பட் ஃபிக்ஸட் சேலரி அப்படிங்கிற மாதிரி எதுவும் கிடையாது. எந்த அளவுக்கு என்ட்ரி வருதோ அந்த அளவுக்கு தான் வந்து சேலரி கிடைக்கும். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரி ஃபீஸு, பிஎஃப் இதெல்லாம் பிடிச்சிட்டு நம்ம கைக்கு வரும்போது ரொம்ப லோயஸ்ட் சேலரி தான் கிடைக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா 10,000 வந்து ஏர்ன் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்தளவுக்கு அவங்க என்ட்ரிஸ் வந்து போட்டிருப்பாங்க. பட் ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா இது ரிஸ்க்கான ஜாப் தான். அலைச்சல் ஜாஸ்தி, ஒர்க்கு அதிகம், சேலரி கம்மி. அதே போல் ஒவ்வொரு என்ட்ரி போடும்போதும் நமக்கு டிவைசஸ் வந்து ஒத்துழைக்கணும். டிவைசஸில் ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா அதையும் வந்துட்டு நம்ம தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும். அதை ரிப்பேர் பண்ணுற செலவும் நம்ம தான் பார்த்தாகணும். பட் இருந்தாலும் நம்ம வாலண்டியர்ஸ் இந்த ஒர்க்கையும் சிறப்பாக வந்து செஞ்சிட்ருக்காங்க. அவங்களால எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு ஒர்க்கை பண்ணி இதிலேருந்து ஏர்ன் பண்ணுறாங்க. பட் இதுக்கான அந்த ஒரு கார்டு என்ட்ரி 35 ரூபாய் கொடுக்குறாங்களே, அதை வந்து இன்னும் கொஞ்சம் உயர்த்தி கொடுத்தாங்க அப்படின்னா வேலை செய்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் உத்வேகமாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆதார் ஒர்க்குக்கு சேலரி எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. Thank you.